முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1553. சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், MA. B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 30.12.2023 சனிக்கிழமை. அருள்வேலி கொண்ட அரங்கனே, அறமாக வாழுகின்ற தேசிகனே, இருள் நீக்கி உலகம் காத்தருள ஏக ஜோதியாய் சரவண ஜோதியேற்றி அருளுகின்ற எந்தன் அவதாரனே ஆறுமுக அரங்கனே, இயம்பிடுவேன் உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் வரமென ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 14ஆம் நாள் 30.12.2023 சனிக்கிழமை. வையகம் தன்னிலை மாறி மாறியே அரங்கன் உன் சக்தியாலே மண்ணுலகில் ஞானிகளின் வெளிப்பாடு மகத்துவமிக்க ஞான யுக மாற்றம் மரணம் வெல்லுகின்ற மகாசக்தி யோகம் யோகமெல்லாம் அரங்கன் உன் அவதாரத்தாலே உலகோருக்கு கொடையாக வழங்க இருக்க வகைப்பட அரங்கன் நீ செய்யும் வல்லமை மிக்க தர்மமும் தவமும் தவமும் உலகத்தை காத்தருளும். தர்மம் உலகமெங்கும் பரவி கர்மவினை போக்கி உலகோருக்கு கலியுகத்தில் சித்திக்க அருள் புரியும். அருள்மிக்க அரங்கன் உன் வழியே அகிலத்தை காக்கும் உயர்வழி சிறந்த வழியாகும். ஆகவே உலகோர் உன்னை தொடர்ந்தால் அற்புதத்தை அடைவது சடுதி சடுதி. வகைப்பட அரங்கன் உன்னை ஏற்று வணங்கினால் இந்த வையகத்தில் எந்தனை காண்பதும் உறுதி உறுதி. உறுதி தந்த ஆறுமுகன் யான் உன்னுடன் கலந்து இனிதே வருங்காலம் காக்கும் வல்லமையாக வையகத்தை வழிநடத்த இருக்க இருக்கவே உலகோர் அரங்கன் உன்னை நாடி வந்தால் எல்லாம் கிட்டி இந்த கலியுகத்தில் இனி பிறவாத மகா சித்தி நிலை அடையக்கூடும். கூடவே அரங்கன் வழி குறைவின்றி ஆறுமுகன் யான் நாடெங்கிலும் தர்மசாலைகளும் நன்மை புரிகின்ற வண்ணம் ஞானமும் ஞான சித்தி தருகின்ற சித்த சைவ நெறியும் நாட்டிடுவேன் வேதமாக அருளி வர.
அருளிவர உலகோர் ஏற்றால் போதும் அற்புதம் அரங்கன் வழிகண்டு மகிழ நேரும். ஞான அறிவுரை ஆசி முற்றி சுபம்.